அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய சிறப்பை தான் சொல்ல போகிறேன். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. குரோதி வருடம் மாசி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் February பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று சமநோக்கு நாள், கருத்தில் கொள்ளணும். நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு பதினெட்டு வரை அஸ்தம், பின்பு சித்திரை. திதி இன்று அதிகாலை ஒன்று ஐம்பத்தொன்று வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. யோகம் அன்று இன்று முழுவதும் சித்த யோகம், கருத்தில் கொள்ளுங்க. சந்திராச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராதி, ராசி பார்த்தீங்கன்னா மீனம், கருத்தில் கொள்ளுங்க. இந்த சந்திரார்த்தை பொறுத்த மட்டும் ராசியை ஒரு கால்வாசி தான் பாதிக்கும். ஆனால் லக்கணத்தை நூறு சதவீதம் பாதிக்கும், கருத்தில் கொள்ளுங்க. இந்த லக்கணத்தை பாதிக்கிறது நடைமுறை வாழ்க்கையில் நூறு சதவீதம் பொருந்தது. நான் அதை வந்து பார்த்து, அதாவது ஜாதக அடிப்படையில் அதை பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த சந்திராச உத்திராதிக்குள்ள மீன லக்கணத்துக்குள்ளதான் இருக்குது. ராசி என்பது மூணு நட்சத்திரத்துக்கு பொது, கருத்தில் கொள்ளணும். ஆனால் இந்த உத்திராதின்றது உள்ள லக்கணத்துக்குள்ள இருப்பதால் அதனால் லக்கணத்தை நூறு சதவீதம் பாதிக்குது, கருத்தில் கொள்ளுங்க. இந்த மீன லக்கணக்காரங்கள் மிக கவனமாக இருக்கணும். சந்திராசனத்தினால வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள விழிப்புணர்வோடு செல்லணும். அதே போல போக்குவரத்து வழி வழிமுறைகளை கடைபிடிச்சு செல்லணும். எக்காரத்தை கொண்டும் மொபைல் ஃபோனில் பேசிக்கின்னு வண்டியை இயக்கக்கூடாது. அதே போல் வண்டி எடுக்கக்குள்ள வண்டியில் அனைத்தும் கரெக்டாக இருக்கா பார்த்து தான் வண்டி எடுக்கணும். முக்கியமாக பிரேக் பிடிக்குதா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வண்டி எடுக்கணும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது, மாலை ஏழு முப்பது டு எட்டு முப்பது. ராகு காலம் ஏழு ம காலை ஏழு முப்பது டு ஒன்பது, யமகண்டம் பத்து முப்பது டு காலை பத்து முப்பது டு பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்று முப்பது டு மூணு மணி, கருத்தில் கொள்ளுங்க. சூலம் இன்று வந்து கிழக்கு, கருத்தில் கொள்ளுங்க. சூலம் வந்து இன்று கிழக்கு. சூலம்னா தீபம் ஏற்றுறது, விளக்கேற்றுறது, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல் குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகன். இந்த குளிகை டைமில் நம்ம நல்ல காரியமும் செய்யக்கூடாது, கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. குளிகையில் இப்போ வாசக்கால் வைக்கிறீங்கன்னா அந்த வாசக்காலை திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி வைக்கணும். தெக்க வச்சிங்கன்னா வடக்கு போவோம், வடக்கு வச்சிங்கன்னா தெக்க போவோம். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.